ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸோ இன்னைக்கு வந்து ஆடி வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு நான் காலைல கேள்விப்பட்டேன். காலைல கேள்விப்பட்டேன் அப்படின்னா, இப்ப எல்லாரும் நிறைய பேர் கோயிலுக்கு போயிட்டு இருந்தாங்க. என்னன்னா இன்னைக்கு நிறைய பேர் கோயிலுக்கு போறாங்கன்னு கேட்டா, இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை சார் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் இந்த மாதம் வந்து ஆஷாட மாதம் அப்படின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியாவில கொண்டாடுவாங்க. ஆஷாட மந்த் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். நம்மளுக்கு ஆடி மாசம்னு சொல்லி சொல்றது உண்டு. இந்த மாதிரிதான் நேத்து கோயில் என்ன ஆனது அப்படின்னா, கிச்சன் டீம் ஒரு 5-6 பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் பண்ணியிருந்தாங்க. என்ன மீட்டிங் அப்படின்னா, நாளைக்கு வந்து ஒரு நம்ம வந்து நிறைய சமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. எப்படி சமைக்க போறோம், என்ன ஐட்டம்லாம் சமைக்க போறோம் இல்லையா, எவ்வளவு திங்ஸ் எல்லாம் சமைக்க போறோம், ரொம்ப பெரிய மீட்டிங். ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. ஒரு 1 லட்ச ரூபாய் பட்ஜெட்லாம் போட்டாங்க. ஸோ கடைசியில போய் கொஸ்டின் கேட்டதுல, சரி எப்படி சமைக்கிறீங்க அப்படின்லாம் பேசிட்டீங்க, என்னெல்லாம் சமைக்க போறோம்லாம் பேசிட்டீங்க, எதுக்காக சமைக்க போறீங்க, யார் வர போறாங்க, என்ன ஃபங்க்ஷன், என்ன பர்பஸ் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அது தெரியாது சார், எங்களோட வேலை சமைக்க சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு சமைக்கிறதா வேலை, அதனால என்ன பண்ண போறோம் நாங்க இனிமேல் தினசரி ஒவ்வொரு குண்டா குண்டாவா சமைச்சு சமைச்சு வைக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது முட்டாள்தனம். சோ நாம் எந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் எதற்காக முதல்ல செய்யறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும் இல்லையா? எப்படி செய்யறோம் அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். முதல்ல நம்ம ஏன் செய்யறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க எல்லாம் மேலா கொண்டாடுறீங்க இல்லையா? டைமண்ட் மேலா, செயின் மேலா, எல்லா மேலாவும் கொண்டாடுறோம். சோ மேலாவுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, மேலா கொண்டாடுறதே நோக்கம் கிடையாது. சார் சும்மா இருக்கும், இனிமேல கம்பெனில எதுவும் பண்றதுக்கு வேலை இல்லை, ஒரு மேலா கொண்டாடலாம்ப்பா எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு யாரும் மேலா கொண்டாடுறது கிடையாது. மேலா கொண்டாடணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு பர்பஸ் என்ன இருக்கு அப்படின்னா, கஸ்டமர்ஸ் எப்படியாவது ஷோரூம் கூட்டிட்டு வந்து அவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணணும், வியாபாரம் செய்யணும் அப்படிங்கிறத நோக்கம். அந்த நோக்கம் இல்லாம நம்ம எவ்வளவு பிளான் செய்து எவ்வளவு சிஸ்டமேட்டிக்கா நம்ம மேலா கொண்டாடினாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. பர்பஸ் ஃபுல்ஃபில் ஆகல அப்படின்னா இல்லையா? சோ பர்பஸே இல்லாம நம்ம மேலா கொண்டாடினா என்ன தெரியுமா ஆகும், கொஞ்ச நாள்ல கஸ்டமர்ஸ் யாரும் வரப்போறது கிடையாது இல்லையா? நம்ம கஸ்டமர்ஸ் யாரும் இன்வைட் பண்றதே கிடையாது. ஸோ கஸ்டமர்ஸுக்கும் பெருசா மேலா மேல நம்பிக்கை இருக்காது. அதே போல எம்ப்ளாயிஸ்க்கும் நம்பிக்கை போயிடும். என்னடா மேலா மேலான்னு சொல்றாங்க, ஒண்ணுமே இருக்க மாட்டேங்குது, தினசரி மேலான்னு சொல்றாங்க, ஒருத்தர் வரமாட்டேங்கிறாங்க, நம்ம தான் பேர் வச்சிட்டு இருக்கோம் மேலான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எம்ப்ளாயிஸ்க்கு என்ன ஆயிடும் அப்படின்னா அது மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை போக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்ப நாம் ஒரு மேலா கொண்டாடுறோம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு விஷன் இருக்கணும், அதுக்கு ஒரு கோல் இருக்கணும், ஒரு பர்பஸ் இருக்கணும், அதை அச்சீவ் பண்ணணும் இல்லையா? அது இல்லைன்னா மேலா பிரயோஜனமே கிடையாது. ஸோ அதே போலதான் இந்த திருவிழாக்கள் எல்லாமே, இதெல்லாம் மேலான திருவிழா தான், வேற ஒண்ணும் கிடையாது. இது சாஸ்திரங்கள் கொடுக்கக்கூடிய திருவிழாக்கள். நமக்கு பஞ்சாங்கத்திலே பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நாட்கள், இப்ப ஆடி மாசம் அப்படின்னா எந்த நல்ல காரியம் பண்ண மாட்டாங்க, கல்யாணம் எல்லாம் பண்ண மாட்டாங்க, புரட்டாசி மாசம் பண்ண மாட்டாங்க, மார்கழி மாசம் பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்க தெரியுமா? இந்த மாதம் கெட்ட மாதம் அப்படிங்கிறது கிடையாது. இந்த ஒரு சில மாதங்கள்லயாவது எப்ப பார்த்தாலும் சாப்பாடு கல்யாணம் சாப்பாடு கல்யாணம் ஓடாம கொஞ்சம் கோயிலுக்கு போவாங்க அப்படின்றதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. என்னுடைய டெம்பிள் பிரசிடென்ட், முன்னாடி டெம்பிள் பிரசிடென்ட் அவர் வந்து யூரோப்பியன். அவர் சேலத்துல இருக்கும்போது அவர் சொன்னாரு, நான் தமிழ்ல கத்துக்கிட்ட ரெண்டே ரெண்டு முதல் வார்த்தை என்ன அப்படின்னா சாப்பாடு கல்யாணம் இல்லையா? ஏன்னா யார்கிட்ட போனாலும் எந்த மக்கள் எங்க பேசுறதை கேட்டாலும் தமிழ்ல இதான் ரெண்டு தான் பேசுறாங்க. ஒண்ணு கல்யாணம் கல்யாணம் பேசுறாங்க, இல்ல சாப்பாடு சாப்பாடுன்னு பேசுறாங்க. சோ மக்களுக்கு ரெண்டு தவிர வேற எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னா ஆடி மாசம் இன்னைக்கு ஆடி வெள்ளி அப்படின்னு சொல்றதுனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பட்டு சேலை கட்டிக்கிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அப்படிலாம் என்ன பண்ண போறாங்க, கல்யாணத்துக்குன்னா உடனே பட்டு சேலை கட்டிட்டு நகை போட்டு போவாங்க. ஸோ கல்யாணத்துக்குன்னா அப்படி போவாங்க, கோயிலுக்குன்னா அப்படி போக மாட்டாங்க. கோயிலுக்குலாம் இருக்கிறது பழசு கிழிஞ்சது இல்லையா, இன்னைக்கு எல்லாமே பழைய ட்ரெஸ் எல்லாம் போட்டு போறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம திருவிழாக்கள் கொண்டாடும் பொழுது நாம் கோயிலுக்கு போகும்போது நல்லா போகணும் அப்படின்னு எண்ணத்தோட போவாங்க. ஸோ அதனாலதான் இந்த மாதங்களை குறிப்பிட்டு திருவிழாக்களை வந்து கடவுளுக்காக அர்ப்பணம் பண்ணதுனால இந்த மாசத்துல நீங்க நல்ல காரியங்களை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாங்கம் நம்மளுக்கு என்ன பண்ணிக்குது, ஒதுக்கி வைக்குது. ஸோ அது போல இந்த ஆடி 18ஆ இருந்தாலும் சரி, இல்ல ஆடி வெள்ளிக்கிழமையா இருந்தாலும் சரி, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நோக்கம் இருக்கு, ஒரு பர்பஸ் இருக்கு. இது ஏன் கொண்டாடுறோம் அப்படின்ற பர்பஸ் இருக்கு. அதை தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணணும், செலிப்ரேட் பண்ணணும். அது தெரியாம விஷன், மிஷன், கோல் எதுவுமே தெரியாம, பர்பஸ் தெரியாம செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சதுனால தான் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் கிட்ட அதன் மேல இருக்கக்கூடிய பற்றுதல் குறைய ஆரம்பிக்குது. ஸோ அதனால நீங்க இங்க எல்லாரும் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்கீங்க. ஸோ என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் எஜுகேட் பண்ணுங்க. நம்ம ஏன் இந்த ஃபெஸ்டிவல்லாம் செலிப்ரேட் பண்றோம், வெறும் வியாபார நோக்கத்துல மட்டும் இல்லாம நம்முடைய கல்ச்சர்ல இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யாராவது தெரியப்படுத்த முயற்சி பண்ணுங்க. இல்ல நம்மளா தெரியப்படுத்தலாம். ஸோ இதை வந்து நான் ஒரு சின்ன ரெக்வஸ்டா உங்க எல்லார்கிட்ட.